அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையிலுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டான். 100 தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. அடியா ஓட்டி வாங்கினேன் நாங்கார கருப்ப ஒன்றும் பயப்படாத.
அப்பா
இதே மாதிரி கொஞ்சம் சோதனை போட்டுட்டுனா பயப்படாத. நீ எல்லாம் எந்த விதத்திலும் சோதனை போட மாட்டேனப்பா. அதே மாதிரி இந்த காரியத்தை எப்படி நடத்தி கொடுத்தனோ அதே மாதிரி மற்ற காரியத்தையும் கூட வந்து நிற்கிறனப்பா. சில முறையை போட்டுட்டு நிற்கிறேன். அந்த முறை கொடுத்த கூட வந்துருவேன். துணிஞ்சு நடத்தி பேர் வாங்கி போடலாம். ஒன்னாளுடைய காரியம் இன்னும் 15 நாள்ல கூடி வருதப்பா.
சரிப்பா.
போகிறேன் தாயி. அடியா, நான் இருக்கிற தைரியமா இல்லாயா, எந்த விதத்திலும் குறை வராது. சொன்ன சொல்லு என்னைக்குமே மாறாதப்பா. புரிஞ்சுதா? வட்டி பெருகுது, பால் பொங்குது. அதே மாதிரி கூட நின்று இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து இதே பட்டியல் உனக்கு பேர் வழங்க வைக்கிறனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதாயி போ, கூட வர்றப்போ. ஐயா, சென்னை ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். எல்லாரும் பங்கம் இல்லாம உனக்கு எப்படி மாற்றத்தை கொடுத்தனோ அதே மாதிரி உன்ற பட்டி நீ மாறுதாயா. மிகப்பெரிய குறை போட்டுட்டு நிக்கிறீங்களா? இந்த பாலத்துக்கு கருப்ப கூட வந்து நின்று மாத்தி அதே பட்டியல பேர் வழங்க வைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. ஓ, அள்ளி படி இழக்கிறப்போ வெள்ள கோயில் அடியா ஒட்டி மகன் ஆங்கர கருப்ப நான் இருக்கிற தகுதிப்பா நில்லு. தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியப்பா. இல்லத்துக்குள்ள எல்லாமே தாம்சமா நிக்குது. ஒரு பணம் வந்தோம் 9 பணம் தண்டமாய் நிக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மளிகை தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், துணிஞ்சு நடத்து. கூடவே வந்து நிக்கிற அமைச்சு கொடுக்கறனப்பா. அடுத்த தடவை வரும்போது முதலாளி ஆக்கி காமிக்கிற. அப்படி போ, வர்றேன் போ. இந்தா முகம் பூசி கொஞ்சம் கழுவிக்க சொல்லிடுறான். அடியா தாயி பெத்த கண்ணனுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிறியாயா? கலங்க வேண்டாம், தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன். அதே மாதிரி மனையை மாத்தலாமா வேண்டாமான்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? மனையை மாத்தா அது சுத்தப்படாதாயா? எல்லாரும் பங்கமா உன்ற ஓட்டைக்கு நான் கூட வந்து நிக்கிறேன், மாத்து மாத்தாது முடிச்சு தந்துறேன். போவர்றப்பா தாயே, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமான் இல்லாயா? கண்ணுங்களுக்கு இடம் கூட வந்து நிக்குது, சொத்துலையும் பிரச்சனை சுகத்திலையும் பிரச்சனை எப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எல்லாரும் பங்கம் இல்லாம எந்த சிக்கலும் வராம பாதுகாத்து தந்துறப்பா. புரிஞ்சுதா? தாயி நீ என்னென்னமோ பயந்து கிடக்குறியாயா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்க வந்து சேர்ந்துருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எல்லாளவும் பங்கம் இல்லாம காப்பாத்தி கொடுத்தாரு. போதுமா? இது சத்திய வாக்காயா? தகுதிமா போ. நாகர்கோயில் ஐயா, எடா புயல் காத்தா வீசுது, அட பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அடியா ஏமாந்த பொழப்பு ஏமாந்த பொழப்புன்னு சொன்னது இப்ப தெரிஞ்சிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம், இனி உஷாரா நில்லு. அதே மாதிரி நீ மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிற, ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒண்ணும் இல்லாத புஷ்வான மாதிரி மாத்தி கொடுத்தாரு. போதுமா? உடைக்க வேண்டியது இல்லையா? ஒன்னும் பயப்படாத, இருக்கிற சிக்கல் அத்தனைக்கு கூடி சீக்கிரம் விட கொடுத்து உன்னை விமானம் ஏத்திடுறேன்னாயா. துணிஞ்சு நடத்து, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, அனுப்பிச்சு வச்சிருந்தாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சில வில்லங்கத்தை போட்டுட்டு நிக்கிற, அந்த வில்லங்கத்தினால எந்த இடம் கூட வராது, நல்லபடியா தீர்ப்பு கொடுக்கறனாயா. அதே மாதிரி தொழில் விமானம் ஏறு முடிச்சு கொடுத்துற. போதுமா? ஐயா பெத்த கண்ணு ஆங்கண்ணுக்கு உத்தியோகம் கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? பெருந்தர கோட்டி மகா, ஒன்னும் பயப்பட வேண்டாமாய்யா. படிச்ச படிப்பு இன்னைக்கு மயங்கி நிக்குது, இதுக்கு ஒரு வழிகாமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதே மாதிரி பெத்த கண்ணு பெண்கண்ணும் இப்படித்தான் கொஞ்சம் தடுமா உயிரையே காப்பாத்தி கொடுத்துட்டேன். ஒண்ணு கலங்க வேண்டாம், காரியத்தை முடிச்சு கொடுத்தர்னாயா. பொன்னாளுக்கு எந்த விதத்துல இடம் கூட வராது, இது சத்திய வாக்கு. அதே மாதிரி அடியானுக்கு எண்ணி 90 நாள்ல அமைச்சு கொடுக்கறனப்பா, அதுக்கு உண்டான முயற்சி பண்ண சொல்லி பதவியில் உட்கார வச்சு பாதுகாத்து தந்துடுறேன். போதுமா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அப்புறம் வேற ஒரு வாகனம் ஒண்ணும் வாங்கலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? 4 கால் வாகனம் உண்டா இல்லையா? வாங்கப்பா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம், ரொம்ப எச்சு வலை போடாத, பார்த்து வாங்கு, முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? தாயி சொத்து பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை, பக்கத்துல தொந்தரவு, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு எதிரி விளையாண்டு வேடிக்கை காமிக்கிறனாயா, வேணும்னே வம்புக்கு வர்றான், இதுக்கு என்ன வழின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதா? ஒண்ணு பயப்படாதியாயா. சூது போட்டு பாக்குறானுங்க, அந்த சூது கத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பு. எண்ணி 3 அமாவாசைக்களை முடிச்சு கொடுத்தனாயா. இந்த பிரச்சனையை முடிச்சு உனக்கு வேணுங்கிறத கைப்பற்றி கொடுத்து சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுத்தாரு. இது சத்தியமா. போ வர்றம்போ.
பொண்ணா தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சிக்கலா நிக்குதாயா? இல்லத்துக்குள்ளாரே சிக்கலா நிக்குது, மனசு நிம்மதி இல்ல. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். தொழில் வேற மாதிரி எல்லாம் எந்த விதத்தில் நீ என்ன நடத்தியோ பயந்துட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் எந்த மந்திரமாய நான் இருக்கிற போது என்ன நடந்து போயிரு, ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழில் அள்ளி படி எழுந்துறனாயா. அதே மாதிரி சில வரவொன்னு வருது அல்ல, மறைஞ்சு நிக்கிற வருமானம் புரிஞ்சுதா? எல்லாம் கை கொடு சேர்த்திருந்தாயி. அதே மாதிரி மங்களியத்தை பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்காத. கூடி சீக்கிரம் இந்த கருப்பை விட கொடுப்பேன். தயாரா நில்லு, போ. தொழிலை கொட்டி கொடுத்திருந்தாய், போ வரம்போ. பொண்ணா நோவு நொடியோட என் பட்டியல வந்து நின்னையாயா. இன்னைக்கு சில மாற்றத்தை கொடுத்துட்டேன். நீயும் எத்தனையோ பக்கம் போன, எத்தனையோ பக்கம் வந்த, மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மந்திரத்தையும் பார்த்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியலன்னு பயந்துக்கிட்டு வந்து என் பட்டியல் நின்னையாயா. நான் இருக்க காப்பாத்துறேன்னு சொன்னேன். நீங்க 8 நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்துட்டுனாயா. அதே மாதிரி நோவை பத்தி நீ கவலைப்படாத. அதே மாதிரி ஒரு காரியத்தை நம்பி வந்து கேட்டுட்டு நிக்கிறியா, மனை ஒண்ணு வாங்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. ஒரு தீர்மானம் பண்ணி இல்லையா, அதனால ஏதாவது சிக்கல் வருமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியா? அதெல்லாம் எந்த சிக்கலும் வராது. துணிஞ்சு வாங்கு, கூட வந்து நின்று முடிச்சு கொடுக்கறனாயா. அடியா கோழி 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 போட்டி மகனா, வியாபாரம் கொஞ்சம் எல்லாம் நீ தாமசமா நிக்குது. இல்லத்துக்குள்ளாரெல்லாம் பொன்னாலும் கொஞ்சம் முடங்கி நிக்குது, உனக்கும் முடக்கமா நிக்குது. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பொன்னாளுடைய நோவை பத்தி நீ கவலைப்படாத. இந்த பாலத்துக்கு இப்ப நான் இருக்க தகுதிமான இல்லை. தங்க அவுக்கிற மாட்டை தாளாட்டி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, வந்து என் பட்டியல் இப்ப கையேந்திட்டீங்களா? ஓ மாற்றத்தை கொடுக்குற போதுமா, போ வரமா. அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குதாயா. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. உனக்கும் உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, நீ பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பொன்னாளுக்கு மாற்றத்தை கொடுத்தாச்சு. இனி நான் இருக்கிற தகுதிமான நிலைதாயி. தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கியும் பெருக்கிற, கூட வந்து நின்று கொண்டாடி போடலவை வதை போ வரம்போ. கேரளா கேரளா அடியா அட பொட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையிலேருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. மொண்டிக்கட்டு போட்டு வச்சுட்டாங்கப்பா. இந்த மொண்டிக்கட்டை நீக்க முடியாம நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு. முயற்சி அத்தனை வீணாக்கி கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிதாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு ஒன்றை பட்டி பேரும் புகழ வாங்கி இதே பட்டியல் ஆளாகி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. போ துணிஞ்சு நடு ரெடியா போ வரம்போ.
இப்படி இப்படி
<laughs> தாயே கேரளா, தாயே பொட்டி மகளா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயி? இல்லம் தடுமாறி போச்சாயா, உள்ளமும் தடுமாறி போய் காரியம் கைவிட்டு போயிடுது. இதை கைவிட்டு போறது நீ கை கொண்டு சேர்த்து மரபொருளா சொல்றது புரியுதா? இதை கை கொண்டு சேர்த்து என் பட்டி வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஏமாந்த போல பொழைச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு இடக்கூடா போய் இந்த இடக்கூடுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், சவால் போடுறாங்க, விட கொடுத்துடலாமாய்யா? கொண்டாடி வரேன் தகுதி மாநில புரிஞ்சுதா தாயி? மலையாட்டம் நினைச்சிட்டு நிக்கிற என்னை முழு மனசோட நம்பி நில்லு. மடுவா மாத்தி ஓட்டி பார்க்க பட்டிக்கு அத்தனை பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுத்துறேனாயா. போ வர்றேன் போ. கேரளா அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியே. இல்லமும் படுகலஞ்சாஞ்சு போச்சு, பட்டி படுகலஞ்சாச்சு, தொழிலும் படுகலஞ்சாஞ்சு. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம இன்னைக்கு நாலா பக்கம் ஈட்டி வீசுதப்பா. இந்த ஈட்டியிலிருந்து தப்பிக்க முடியாத தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இது எல்லாம் மாற்றம் கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஆளாமர மாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு நாலாண்டு காலம் ஆகுதப்பா. படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாம என் பட்டியல வந்து இன்னைக்கு தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா.
ஆமாங்க.
மொண்டி கட்டில போட்டாங்கப்பா. காலச்சுத்திர பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு நாலாண்டு காலம் ஆகுதப்பா. புரிஞ்சுதா?
உண்மைதான்.
நீ எடுத்தது அத்தனை தங்கமா இருந்தால் தகரமா போயிடும்.
ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்படாத. நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல.
ஆமாங்க சார்.
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற கட்டை உடைக்கிறனாயா? ஆளாமரம் தலைமா தலையை வச்சு என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு இதே பட்டியல் நிறுத்தி ஆளாக்கி காமிக்கிறது சத்தியமா. புரிஞ்சுதா? ஒரு தேவாதி ஒண்ணு கும்பிட்டுட்டு இருந்தே விட்டுட்டியா?
ஆமாங்க சார். கும்பிட்டு தான் இருக்கிறேன்.
நிக்கிற அப்படி பாரு, பேசாத, கொஞ்சம் கோபத்தில் இருக்கிற அப்படியா?
ஆமாங்க சார்.
போய் முதல் போய் அதை கையெடுத்து கும்பிடும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இது ஏடுன்றது எடுத்துட்டு இருக்கிற அப்புறம் குறுக்கு வர்றியா? அவ்வளவு குறுக்கணும் இல்ல. ஒண்ணு பயப்படாத. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா பட்டிக்கும் பேர் வாங்கி பதில் பதில் வரணும்.
போய் டக்கு டக்குன்னு கேளு, சொல்லு சாமி.
ஆமாங்க சார். சொல்லுங்க.
உன்ற காரியத்தை கை கூட்டி கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கறனாயா?
ஆமாம் சார்.
அது போக இல்லத்துக்குள்ள ஒரு காரியம் ஒண்ணு தடுமாறிட்டு நிக்குதப்பா.
ஆமாம் சார். ஆமாங்க சார்.
நல்ல காரியத்துக்கு, அந்த நல்ல காரியத்துக்கு உத்தரவு மொத்தத்துல அத்தனையுமே பருகலம் சாஞ்சி நிக்குதப்பா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். எல்லாமே.
புரிஞ்சுதா? இதையும் மீட்டு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. நான் நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தாயும் தாப்புமா கூட வரப்போ போற அரிசி காமிக்க கேரளா அடியா அட பொட்டி மகனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே என்றதாங்க இன்னைக்கு சாணேர்னா முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு நாலா பக்கம் இன்னைக்கு சூது சூந்து நிக்குதப்பா. அந்த சூதுல இருந்து விடுவிக்க முடியாம இன்னைக்கு காரியத்தை கைப்பற்ற முடியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா? எடை போட்டு பாத்துட்டாங்கப்பா. இந்தா இல்லையா ஒன்னும் கலங்காத, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன், நான் இருக்கிற தகரிமான இல்லை மலையாட்ட நினைச்சிட்டு நிக்கிறேன், பன்னீரமாய்த்தார் தகரிமான். புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கியும் பெருக்கிற, மனசுல இருக்கிற குமுறலை நீட்டி கொடுத்து கைப்பற்றி போடலாம். போதுமா? தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு மொண்டிக்கட்டுல கிடக்குது. இதை நீக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயே பட்டிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சில மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன் தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம். இப்ப கொஞ்சம் கால் கொஞ்சம் பிரச்சனையா நிக்குது, அதையும் தங்க வைக்கிற மாட்டாங்க. இதே பட்டியல வெள்ளையா வச்சு வேடிக்கை காமிச்சிருந்தாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னும் சில குறைகளை எல்லாம் போட்டுட்டு நிக்கிறேன். நான் எப்பப்ப என்னை வந்து கையேந்திட்டு போ, முடிச்சு கொடுத்துருந்தாயா. மொண்டிக்கட்டு நீக்கியாச்சு, தகரிமா போ. அடியா தாயி, காரியம் தந்து போயிட்டு இருக்குதா? இல்ல மத்திரம் இன்னைக்கு தடுமாறி இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்குதப்பா. எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு பேர் வாங்க முடியாம, இன்னைக்கு பேர் வழங்க முடியாம வம்சாவளிக்கு இன்னைக்கு பல விதத்துல குறப்பட்டு நிக்குதப்பா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக தொழில் முறை அத்தனையும் இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குதே. இல்லையா? தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகரி மண்ணில் தாயும் தப்புமா கூட வந்து நிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. இன்னைக்கு அளவாஞ்சவங்க இன்னைக்கு அளவாய வச்சுட்டாங்கப்பா. புரியுதா புரியலையா? பயப்படாத, நான் இருக்கிற தகரி மண்ணில் நான் முத்து காமிச்சு முறைய மீட்டு தரனாயா. இந்த இதை பத்திரமா வச்சுக்கோ. வாதாய் போ, வர்றோம் போ. காஞ்சிபுரம் அடி தாயே, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்கடி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்கனியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இந்த பட்டியல் அத்தனை இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து காரியமும் கைகூடாம இன்னைக்கு பட்டியலெல்லாம் ஒவ்வொரு திக்கால் பண்ண ஓடுதாயா. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, அந்த அநியாயத்துக்கும் விட கொடுக்க முடியல என்ற தங்க நீ திங்கிறது உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா? தகுதி மாட்டேன். இந்த ஆங்கார கருப்பை நான் நிக்கிறேன், என்னை நம்பி வந்துட்டு இல்லதாயே முத்து போட்டு தான் தர தகுதி மாநிலம். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி ஏற்பாடு நல்லானையோட கொண்டு முரசலத்தி மரதலி பாயிட்டு போ. வரத்தலைச்சி கும்பிட்டு இருந்தியா? கும்பிடுறியா இல்லையா? கும்பிடுறது இல்லைன்னு வந்து நிக்கிறா பாரு.
என்னால முடியலைங்க.
போய் கையேந்தோணுமாயா? நீங்க அத்தனை பேர் தேவாதிகளை குறை சொல்லி நிக்கிறீங்க. புரிஞ்சுதா புரியலையா? தேவாதிகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வல்லாமை உண்டாயா? வல்லாமையெல்லாம் இல்லாம இல்லை. நீங்க எல்லாம் வந்தா உனக்கு இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா, என்னையவே நாடி வர்றாங்க அப்படின்னு உடனே காரியம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க ஐயா. அதுக்காகத்தான் இன்ன நாள் இன்ன அமாவாசைன்னு சொல்றது. அந்த நாளுக்குள்ள காரியத்தை முடிச்சு கொடுத்துருனாயா. நினைச்சா நான் 3.75 நாளையில காரியத்தை நடத்த முடியாதா? அது நடத்தினா நீடிக்குமா நீடிக்காதாங்கிறது எனக்கு தானே தெரியும். அதனால ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், போய் பட்டத்தை வச்சு கும்பிடு. நான் இருக்கிற தகுதி மண் இல்லை போதுமா ஐயா? டாடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில் வந்து ஒன்னு எதிர்பார்த்துட்டு நிக்கிறியா?
பேசுங்க, பதில் சொல்லுங்க.
ஒரு காரியம் ஒரு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி ஒரு காரியம் ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்குது. அது நல்லபடியா அமைச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா என்ற தங்கம். உண்டா இல்லையா? பர்டிகுலர் காரியம் கை கூட மாட்டேங்குது. ஒண்ணு தொழில் முறையும் இன்னைக்கு ஏனாதானான்னு நிக்குது. இந்த தொழில் முறைக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லத்துக்குள்ளாரையும் அப்படித்தான். ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டம். உண்டா இல்லையா? மொத்தத்துல நீ படுகளஞ்சாஞ்சு அந்த காரியத்தை விண்ணம்படாம நீ ஒண்ணு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற, அதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? முடிச்சிடலாம் பாரு. என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்புன்ற வட்டி இன்னைக்கு புயல் காத்தா நிக்குதப்பா, முள்ளும் போதரமா நிக்குது. பூத்து குழுங்க நந்தவனமா எடுத்தாரு. போதுமா? என் பட்டி அடியா படுகளம் சாஞ்சு போச்சப்பா. இல்ல மத்தனையுமே இன்னைக்கு தடுமாறி போச்சு. தொழில் முறையும் இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு கைவிட்டு போயிடுது. ஆனா போட்டி பார்க்கணும். இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகிட்டு என் பட்டியல் வந்து நிக்குது. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அது போக இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு படுகளஞ்சாஞ்சு இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா? நிம்மதி இல்லாம இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. கைவிட்டு போனது இன்னைக்கு கை கொண்டு சேர்த்து என் பட்டி வாழ வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக மலையாட்டம் நம்ம மனசுல போட்டுட்டு நிக்கிறியா? அந்த மீட்டு கொடுத்து பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? என்னை முழு மனசோட நம்பி வந்து நிக்கணும். இப்பயா வந்து நில்லு. ஆலாமரம் தலைதுரா ஆங்கார கருப்ப கூட வந்து நிக்கிற தகிரிமா நில்லு. அதெல்லாம் எந்த விதத்திலையும் வெள்ளாங்க வந்து சேராது. முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அடியா தகிரிமா நில்லு. தாய் இந்த அப்புறமா மீட்டு தந்துடுறேன். தாயே
இப்படி இருக்கிற மாட்டேன், இப்படி ஓரமா
கொடு. பொண்ணா கருப்பனை நம்பி வந்து என்னை நம்பி வந்து நின்ன
சாமி.
பேச அழுது கூட பேசு
வாரிசுக்கு உத்தரவு போட்டு கொடு அப்படின்னு சொல்லி மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வாரிசுக்கு என்னையவே முழு மனுஷன் நம்பி வந்து நின்னையாயா, நானே வந்து பிறக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க சாமி.
இன்னைக்கு ஆண் வாரிசு உனக்கு கொடுத்தாச்சாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து என் கையில் கொடுத்து வாங்கிட்டீங்களா, உன்னை ஆளாமரம் தலையிற மாதிரி உன்ற பட்டி தலையுமாயா.
சரிங்க. ஆமாங்க.
சில குறையெல்லாம் போட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க சாமி.
இதுக்கெல்லாம் நான் இருக்கிற தகிரிமானில் மீட்டு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
போதுமா? சந்தோஷமா? இந்தா போ.
சந்தோஷம்.
இவன் வளர வளர உன்ற பட்டி பால் போல பெருகுமாயா. தாயே பயப்படாத போ, நான் தான் குறை தீர்த்து கொடுத்தாச்சு பாரு. அதே மாதிரி உன்ற பட்டிக்குள்ள நீ வேளா போட்டி வேடிக்கை காமிப்ப. சத்தி பாக்கு போ.
பேசுங்க.
தாயே காரியம் தாமசமா நடந்துட்டு வந்துட்டு இருக்குதா? உண்டா இல்லையா தாயே? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. நாலாவதுல நீ பட்டி அத்தனை இன்னைக்கு சோதனையில் நிக்குது. கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. இந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சில விஷயம் உடைக்க மாட்டேனாயா, அது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். அது போக இன்னைக்கு இல்ல மத்தனையுமே மொண்டிக்கட்டில் நிக்குதாயா. புரிஞ்சுதான் புரிஞ்சதுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. இன்னைக்கு எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே இன்னைக்கு தாமசமா நிக்குதாயா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், 10 பணம் வந்தா 20 பணம் தண்டம் ஒரு பக்கம் நிக்குதாயா. கண்ணுக்கு அத்தனை இன்னைக்கு எல்லாம் நுண்ணு கொன்னு அளவாஞ்சிட்டு நிக்குது. மோகத்துல அத்தனையுமே இன்னைக்கு புயல் காத்தா வீசி நிக்குதாயா. தாயும் மொண்டிக்கட்டில் நிக்குது. இது நோவும் இல்லை நொடியும் இல்லை. இதை பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. என் தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நீ காரியம் தவுந்து போயிட்டு இருக்குதாயா. காரியம் நல்ல காரியத்துக்கு சொல்றேன், நல்ல காரியம் நீயும் எத்தனையோ பக்கம் போய் முயற்சி பண்ணி பாக்குற, முயற்சி பண்றது முடியிற ரோட்டில் நின்று போயிருது. நாலாவத்துல இன்னைக்கு சோதனை போட்டுட்டு நிக்குது. இது நல்லபடியா முடிச்சு என் பர்டிகுலர் மத்தள கொட்டு மிளகு சத்தா பர்டிகுலர் பேர் வாங்கி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா, அந்த ஆயாரையும் விடாத கும்பிடு, ஒண்ணு கலங்க வேண்டாம் தாய். இதெல்லாம் அது இப்படி இது அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நானுக்கு தகுதிமா இல்லை. உன்ற பட்டிக்கு பால் வார்த்து தர வேண்டியது என் பொறுப்பு. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வருமானம் அத்தனையுமே கொஞ்சம் பத்தாக்குறையா நிக்குது. அதே மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் இப்படி பல புத்தல் நிக்குதாயா. இது அத்தனையுமே மொண்டி கட்டாயா. அதை நீக்கி பேர் வாங்கி இதே பட்டியல் ஆளாக்கி போடலாம். இது சத்தியமா.
கிட்ட வராது, தள்ளி.
போ வரம் போ. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா அடியா? அடியா ஏமாந்து போல பொழச்சிட்டியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து இன்னைக்கு காரியமத்தனையும் கைவிட்டு போய் காரியமும் நடக்க மாட்டேங்குது. இதுக்கு நல்லபடியா பேர் வாங்கி உத்து போட்டு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? மரபொருளா சொல்லிட்டேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் முயற்சி பண்ணி பார்த்த அத்தனையும் தவுந்து போச்சு. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஒன்னும் பயப்படாத. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிற தகுதி மண்ணில் உத்து போட்டு முடிச்சு உன்ற காரியத்துக்கு பேர் வாங்கி கொடுத்துட்றேன். அது போக இல்லத்துக்குள்ள சில தாமசமா நிற்கிதப்பா. தொழில் முறையிலும் சரி வருமானத்திலையும் சரி இன்னைக்கு படிக்க படி மேல முடியாத இன்னைக்கு ஏதோ நடந்து போயிருமோ எப்படியோ நடந்து போயிருமோன்னு பயந்துக்கிட்டு நிக்கிற தாயும் தகப்பனுமா நான் இருக்கேன். மீட்டு போடலாமே, சாதிச்சு போடலாமப்பா. முதல்ல அந்த சிக்கலுக்கு கூட கொடுத்துட்றேன், படிப்படியா மீட்டு போடலாம். போதுமா அடியா? தாயி என்ன தாயி இல்லத்துக்குள்ள நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குதா? காரியம் அத்தனையுமே இன்னைக்கு தாமசமா நிக்குது தாயி. அது போக இல்லத்துக்குள்ள நோவு நொடி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குதாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இன்னைக்கு மொத்தத்துல 2 தங்கமும் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. ஒண்ணு மரபொருளா சொல்றது புரியுதா இல்லையா? இன்னைக்கு ஒண்ணு சிக்கலா நிக்குது. இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அதை பேர் வாங்கிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்படாததாயி இதை மீட்டு நீ நினைச்சபடியே உன் கையில் ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு. நான் சொல்ற கடுப்பு வரணுமா? 3 வாரம் 3 அமாவாசை வந்து மலையாட்டம் நிக்காத நான் இருக்கிற தகிரமான தாயின் தோப்புறம் வந்து அந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? இந்த அப்படி தகிரிமா போ.